ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை மெரிஹான போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது அயல் வீட்டில் வசிக்கும் நபர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் மெரிஹான போலீசாரிடத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த முறைப்பாடு தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இன்று காலை உதயங்க வீரதுங்க போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்ட உதயங்க வீரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பெரும்பகுதிக்கான உரமானியமாக 25,000 ரூபாய் மற்றும் பொட்டாசியம் உரத்தை இலவசமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கென உரமானியத்தை வழங்க அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டம் தொடர்பில் ஜனவரி 8ஆம் தேதி பாராளுமன்ற விவாதத்தின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது பிரதமர் மேலும் கூறுகையில், உரத்தை இலவசமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை. ஒவ்வொரு மாவட்டத்துக்குமென உர மானியத்தை வழங்குவதற்கான கால எல்லை 2024 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 1ஆம் தேதி வரையாகும். இதற்கென 25,000 ரூபாய் உரமானியம் 15,000 ரூபாய் மற்றும் 10,000 ரூபாய் என்ற தவணை அடிப்படையில் இரு கட்டங்களாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது 15,000 ரூபாய் முதல் தவணை வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் உர தேவையை பூர்த்தி செய்வதற்காக சாதகமான மற்றும் உரிய செயல்முறையை முன்னெடுப்பதற்கு எமது அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதற்கென விவசாய அமைப்புகளிடமிருந்து கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கையும் இடம்பெற்று வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வயல்காணிகளில் நெற்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கென வழங்கப்படும் நிதி நிவாரணத்துக்கு மேலதிகமாக 25,000.73 மெட்ரிக் டன் அளவிலான மியூரியேட் ஆப் பொட்டாஷ் உரத்தை அரசினால் இலவசமாக வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் இதன்போது தெரிவித்தார். தற்போதைய சூழ்நிலையில் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்வது பொருத்தமானதாக இருக்காது என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை விரிவுரையாளர் கலாநிதி கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனியார் வானொலியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர், முன்னதாக வாகன இறக்குமதி நிறுத்தப்பட்ட பின்னர் இலங்கையில் இருக்கின்ற வாகனங்களின் விலை பல மடங்கு அதிகரித்தன. இந்நிலையில் வாகனங்களை வைத்துக் கொள்ள முடியாது பலர் விற்பனை செய்த நிலையில் அதனை கொள்வனவு செய்தவர்கள் அவற்றை விற்பனை செய்ய முடியாது சிரமத்தில் உள்ளனர்.
ஏற்கனவே அரசு துறையில் இருக்கின்ற அனுமதி பத்திரங்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் வாகன இறக்குமதியை அனுமதிக்குமாக இருந்தால் டாலரின் வெளிப்பாய்ச்சல் மிகப்பெரிய அளவில் இடம்பெற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் தற்போதுள்ள டொலர் கையிருப்புகள் கரைந்துவிடும். எனவே அரசாங்கம் டொலர் கையிருப்பை கரைத்து விடாமல் வாகன இறக்குமதியும் அதே நேரத்தில் அனுமதிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. இந்நிலையில் வாகன இறக்குமதி அனுமதிக்கப்பட்டால் பழைய வாகனங்களின் விலை குறைவடையும் எனும் மக்களின் கருத்து சாத்தியப்பட வாய்ப்பில்லை. விலை குறைப்பு ஒரு சிறிய மாற்றத்தில் ஏற்படலாமே தவிர பழைய நிலைமையில் வாகனங்களின் விலைகள் இருக்காது. எனவே இப்போதைய சூழ்நிலையில் வாகனங்களை வாங்காமல் இருப்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றால் புதிய வாகனங்கள் அனுமதிக்கப்படும் போது பழைய வாகனங்களின் சந்தை ஒரு குறிப்பிட்ட அளவில் நிலை கொள்ளும். ஒரு குறிப்பிட்ட விலை மட்டத்திற்கு அது சமநிலை அடைய வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் மிக பொருத்தமான தருணமாக இருக்கும் என வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை மீண்டும் தொடங்குவதற்கான கதவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் திறந்துள்ளது. கடந்த மாதம் 15ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் சென்ற ஜனாதிபதி இந்திய பிரதமர் மோடியுடன் ஈடுபட்ட கலந்துரையாடலில் எட்கா உடன்படிக்கை, இரு நாடுகளுக்கு இடையிலான நிலத்தொடர்பு, திருகோணமலை எண்ணெய் குதங்கள், காங்கேசன்துறை துறைமுகம், இரு நாடுகளுக்கிடையிலான கப்பல் போக்குவரத்து, சுற்றுலா அபிவிருத்தி, முதலீட்டு ஊக்குவிப்புகள், இறக்குமதி ஏற்றுமதி, தொழில்நுட்ப பரிமாற்றம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடியிருந்தனர். இருவரும் இணைந்து வெளியிட்டிருந்த கூட்டறிக்கையில் இந்த விவகாரங்கள் குறிப்பிடப்பட்டிருந்ததுடன் எட்கா உடன்படிக்கை தொடர்பிலான பேச்சுக்களை தொடர்ந்து கொண்டு செல்லவும் திட்டமிட்டிருந்தனர். எட்கா தொடர்பில் குறித்த கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்த விவகாரம் இலங்கையில் எதிர்க்கட்சிகளுக்கு தீனி போடுவதாக மாறியது. உடனடியாக கருத்துக்களை ஆரம்பித்த எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் எட்கா உடன்படிக்கையை கைச்சாத்திட இணங்கிவிட்டதாக ஊடகங்களில் செய்திகள் பகிர்ந்தன. இந்நிலையில் இந்திய பயணம் தொடர்பில் கொழும்பில் கருத்து வெளியிட்டிருந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட எந்தவித இணக்கப்பாடுகளும் புதுடில்லியில் எட்டப்படவில்லை என்றும் பேச்சுக்களை முன்னோக்கி கொண்டு செல்லவே இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் புதுடில்லியில் எட்டப்பட்ட இணக்கப்பாடு குறித்து கருத்து வெளியிட்டுள்ள இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பேச்சுவார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நோக்கத்துடன் மட்டுமே மீண்டும் தொடங்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கூட்டு அறிக்கை தெளிவாக உள்ளது, ஆங்கில மொழியில் அது தெளிவாக உள்ளது, பேச்சுவார்த்தைகளை தொடர விருப்பம் இருந்தது, அது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிவடையும் பேச்சுக்கள் அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். இதன் பிரகாரம் எட்கா உடன்படிக்கை உட்பட ஏனைய திட்டங்கள் தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுக்கள் விரைவில் ஆரம்பமாகும் என ராஜதந்திர வட்டாரங்களில் அறிய முடிகிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்துக்கு முன்னதாக இந்த பேச்சுக்களில் குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றத்தை எட்ட இரு நாடுகளும் கலந்துரையாடல்களை பல கோணங்களில் ஆரம்பித்துள்ளதாகவும், மோடியின் பயணத்தின் போது சில முக்கிய உடன்படிக்கைகளை கைச்சாத்திடும் நோக்கில் இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதாகவும் அறிய முடிகின்றது. அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்ரபத்தன மன்றாசி நகரில் வர்த்தகர்கள் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரிசிக்கு கட்டுப்பாடு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும், இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், நாட்டில் தைப்பொங்கல் வருகின்றது, இதற்கு பொங்கல் பொங்குவதற்கு சிவப்பு அரிசி உள்ளிட்ட அரிசி வகைகள் தேவைப்படுகிறது. எனினும் அரிசி தட்டுப்பாடு நிலவுகிறது. கட்டுப்பாட்டு விலைக்குத்தான் எங்களுக்கு அரிசி வழங்கப்படுகிறது. அவ்வாறு கட்டுப்பாடு விலையை மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். கொழும்பிலிருந்து இந்த பகுதிக்கு அரிசியை கொண்டு வருவதாக இருந்தால் போக்குவரத்து கட்டணம், சுமை தாங்கிகளின் கட்டணம் என பல விடயங்கள் இருக்கின்றன. எனவே கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே கட்டுப்பாட்டு விலையை நீக்குவதற்கும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவித்தனர். இஸ்லாம் மதத்தை அவமதித்ததற்காக 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் தாக்கல் செய்த பிணை மனுவை கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன நிராகரித்துள்ளார். அந்த தண்டனைக்கு எதிராக தேரர் மேன்முறையீடு செய்துள்ளதால் மேன்முறையீட்டு மனு விசாரிக்கப்பட்டு இறுதி முடிவு அறிவிக்கப்படும் வரை ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்குமாறு கோரி அவரது சட்டத்தரணிகள் இந்த பிணை கோரிக்கையை விடுத்திருந்தனர். இஸ்லாம் மதத்தை அவமதித்தமை தொடர்பான வழக்கில் ஞானசார தேரருக்கு நேற்றைய தினம் 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதற்கு எதிராக தனது சட்டத்தரணிகள் ஊடாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அவர் மேன்முறையீடொன்றை செய்திருந்த நிலையில் அது கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டது. தேரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி காமினி அல்வேஸ் மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை நிலுவையில் உள்ள நிலையில் தனது கட்சிக்காரருக்கு பிணை வழங்குமாறு இங்கு கோரிக்கை முன்வைத்தார். மேன்முறையீட்டு மனு விசாரணைக்கு கணிசமான கால அவகாசம் எடுக்கலாம் என வாதிட்ட சட்டத்தரணி, எனவே 9 மாத கால சிறை தண்டனை மாத்திரமே இருப்பதால் விசேட வழக்காக கருதி தேரரை பிணையில் விடுவிக்குமாறு கோரினார். இதற்கு பதிலளித்த நீதவான், இவ்வாறான பிணை விண்ணப்பத்தை பரிசீலிப்பதற்கு விசேட சூழ்நிலைகள் முன்வைக்கப்பட வேண்டும் எனவும், சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்கள் மீளாய்வு செய்ததன் அடிப்படையில் பிரதிவாதி சார்பில் அது தொடர்பான எவ்வித காரணமும் இருப்பதாக தெரியவில்லை என்பதால் பிணை கோரிக்கையை நிராகரிப்பதாக நீதவான் அறிவித்தார்.
2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதியன்று கிருணப்பனையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இஸ்லாம் ஒரு புற்றுநோய், அதை துடைத்தெறிய வேண்டும் என்ற கருத்தினூடாக இன நல்லிணக்கத்தை மீறும் வகையில் செயற்பட்ட குற்றச்சாட்டுக்கு அமைய தண்டனை கோவை சட்டத்தின் 291வது பிரிவின் கீழ் ஞானசார தேரருக்கு எதிராக போலீசாரால் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதற்கமைவாக வழக்கு விசாரணையின் இறுதியில் இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 9 மாத சிறை தண்டனையுடன் 1500 ரூபாய் அபராதத்தையும் விதித்து நேற்றைய தினம் தீர்ப்பளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.